இப்போது இந்த சென்னை மற்றும் சுற்றுவட்டார 150-200 கிலோமீட்டருக்கு தலித் மக்கள் எழுச்சியாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அண்ணன் மாவீரன் மூர்த்தியார் அவர்கள் தான் என்பதை மறுக்கவே முடியாது. எந்த வரலாற்று நிகழ்வாலும் மறுக்க முடியாது. மேலும் நாங்கள் வெங்கல் கிராமத்தினுடைய அடிப்படை வசதிகளை கோரி சாலை மறியல் போராட்டம் அண்ணன் வெங்கல் கோணில் அவர்கள் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் அறிவித்தோம். அப்போது அண்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு பேசினோம். அண்ணன் அவர்கள் இரவோடு இரவாக எங்கேயாவது தப்பித்து விடுங்கள், இல்லை என்றால் உங்களை கைது செய்து விடுவார்கள் என்று கூறினார்கள். நாங்கள் இரவோடு இரவாக ஊரிலிருந்து வெளியேறிவிட்டோம். ஆனால் அவருக்கு தகவல் தெரிந்து இரவு 11 மணி அளவில், 12 மணி இருக்கும் என்று நினைக்கிறேன், 12 மணி இருக்கும். நாங்கள் வெளியே ஊருக்கு வெளியே வயல்வெளியில் பதுங்கி கொண்டிருக்கிறோம் காலையில் பஸ் மறியல் செய்வதற்காக. அப்போது அவர் எங்களை தேடி வந்து வரப்பின் மீது நடந்து வந்து எங்களுடன் தங்கி இரவு 3 மணி வரையும் எங்களுக்கு வந்து ஆதரவுகளையும் அறிவுரைகளையும் வழங்கிவிட்டு சென்றார். மறுநாள் காலையில் நாங்கள் பஸ் மறியல் சென்றோம், பஸ் மறியல் செய்தோம். காவல்துறை எங்களை கைது செய்தது. திருவள்ளூரில் நீதிமன்றத்தில் கொண்டு சென்று நீதிமன்றத்தில் சரணடைய வைத்து எங்களை அனைவரையும் காவல் பஸ்ஸில் ஏற்றி சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்புகிறார்கள். அண்ணன் ஊர் வழியாகத்தான் செல்கிறது. அப்போது அண்ணன் அவர்கள் ரோட்டில் பஸ்ஸை மறித்து எங்கள் அனைவருக்கும் குளிர்பானங்கள் வாங்கி கொடுத்து, நீங்கள் தைரியமாக ஜெயிலுக்கு செல்லுங்கள், ஊர் மக்களுக்காக போராடுகிறீர்கள், உங்களை விரைவில் நான் வெளியெடுக்கிறேன் என்று அறிக்கை விடுத்தார். உடனடியாக சட்டத்தின் மூலமாக எங்களை அனைவரையும் வெளியெடுத்தார். மற்றும் ஜான் தாமஸ் படுகொலை காஞ்சிபுரத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டில் மரணமடைந்த ஜான் தாமஸ் படுகொலை கண்டித்து பஞ்சமி நில மீட்புக்காக போராட்டம் செய்த ஜான் தாமஸ் படுகொலை கண்டித்து அண்ணன் அவர்கள் ஒரு போராட்டம் அறிவித்திருந்தார். அப்போது நான் திருத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். பிஸியாக பணியாற்றி கொண்டிருந்த காலம். அந்த நேரத்தில் அண்ணன் அவர்கள் ஒரு போராட்டம் அறிவித்தார். உடனடியாக நாங்கள் போராட்டத்தில் இறங்கினோம். எங்கள் அனைவரையும் வேலூர் சிறையில் அடைத்து விட்டார்கள். ஏற்கனவே சென்ட்ரல் சிறையில் இருந்தோம் நம்ம வெங்கல் கிராமத்தினுடைய அடிப்படை வசதிக்காக. இப்போது அண்ணன் அவர்கள் அறிவித்த போராட்டத்தின் மூலமாக நாங்கள் போராட்டத்தில் களமிறங்கினோம். உடனடியாக எங்களை வேலூர் சிறைச்சாலையில் அடைத்து விட்டார்கள். அப்போது அங்கே ஒரு 10-12 நாட்கள் இருந்தோம். அண்ணன் அவர்கள் முயற்சி செய்து அனைவரையும் நம்மை பகுதியை போன்ற பல ஊர்கள் இருந்து வேலூர் சிறையே நிரம்பி வழிந்தது. முழுக்க முழுக்க புரட்சி பாரதத்தினுடைய மக்களாக இருந்தார்கள். அப்போது அங்கேயும் கூட நான் ஓவியன் என்பதால் நம்ம ஊரில் வெங்கல் இருந்து வந்த சின்னமணி மற்றும் சில பசுபதி இன்னும் சில சகோதரர்கள் உடன் வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் சில பேர் ஓவியர்கள் என்பதால் அங்கேயும் கூட காலை எழுந்தவுடன் அங்கே கிடைக்கின்ற கறிக்கட்டையும் வேறு ஏதோ கிடைக்கின்ற தார் எடுத்து குச்சியில் அதை நனைத்து துணியை சுற்றி மிகப்பெரிய அம்பேத்கர் படத்தையும் மிகப்பெரிய அண்ணன் புரட்சியாளர் மூர்த்தி அண்ணன் அவர்கள் படத்தையும் அந்த மதில் சுவரில் வரைந்தது இப்போது கூட நினைவிக்கிறது. சமீபமாக அரக்கோணம் சகோதரர் பொன்வண்ணனா பொன்சேகர் அண்ணன் அவர்களை சந்தித்து பேசும்போது அதை நினைவு கூறினார். அந்த அளவுக்கு போராட்டத்தில் தலைமை தாங்கி நாங்கள் அண்ணனுடைய வழிகாட்டத்தோடு நடத்தி கொண்டிருந்தோம். மேலும் இது போன்ற பல போராட்டங்களை அண்ணன் அறிவித்து நாங்கள் கலந்து கொண்டுள்ளோம். அதன் பிறகு அண்ணன் அவர்கள் சீரணி அரங்கில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கூட்டினார். அந்த நேரத்தில் அந்த மாநாட்டினுடைய மேடையை என்னை அமைத்து கொடுக்க சொன்னார். நான் தான் அமைத்து கொடுத்தேன். அப்போது அருகில் இருந்து அண்ணன் அவர்களோடு பணியாற்ற காலம் மிகப்பெரிய பொற்காலம் அது. அந்த நேரத்தில் சுமார் 10 லட்சம் தலித் மக்களை சென்னையில் கூட்டிய ஒரே தலைவன் என்றால் அண்ணன் மாவீரன் மூர்த்தியார் அவர்களால் தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட தலைவன் அவர்கள் தமிழ்நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு மாநாட்டை சென்னை சீரணி அரங்கில் கடற்கரையில் கூட்டினார். அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவு. மேலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில் கூடிய ஒரு மாநாட்டை அரக்கோணத்தில் கூட்டினார். அதுவும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு அளவில் தலித் மக்களுடைய ஒருங்கிணைப்பை பற்றி பேசப்பட்ட மிகப்பெரிய ஒரு மாநாடு அது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இது போன்று பல தகவல்கள் பல விஷயங்கள் வந்து அண்ணனோடு செயல்பட்டது என்னுடைய பசுமை மாறாத நினைவு கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.